அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் உன் சஞ்சலத்தை ஊற்றி விடுவாயாக, உன் நெருக்கத்தை அறிக்கையிடுவாயாக, உன் இருதயத்தை ஊற்றி விடுவாயாக. அவர் உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுகிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்வது ரீமா கபரகலத ரிகாலது ரிமானது ரியாலதரபோ தீமனகாலதல போஷப லகுந்து நிகானது நிமாக்கப ரிகந்த லகோது நிமானகலத ரிகாலது ரிமானகதனமோ திமோனகாலதல போஷப லகுந்து நிகாலதர மோக்கது நீமனகாலதலபோ தீமனகாலதல போஷப லகுந்த நகாது நியாக்கது நீமனகலதரபோ ரீமாக்கபரப லகுது ரிஹலதர போஷப லகுந்து நிஹானது நிமாக்கபனகதலபோ தியாலதல போஷப லகுந்த நமாக்கது நீமனகோலத ரீமா கபனகதலபோ ரிஹாலது ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகாலதலபோ து நிமானகதலபோ. வாழ்க்கையின் குறைவுகளை குறித்து சஞ்சலத்தோடு இருக்கிறாயோ, துக்கமுகமா இருக்கிறாயோ, துயரப்படுகிறாயோ, நெருக்கப்படுகிறாயோ, நிந்திக்கப்படுகிறாயோ, உன் சஞ்சலத்தை என்னிடத்தில் ஊற்றி விடுவாயாக. உன் நெருக்கத்தை என்னிடமாய் அறிக்கையிடுவாயாக. உன் இருதயத்தை என்னிடத்தில் ஊற்றி விடுவாயாக. ரீப கமான கோலத ரபோஷப லகது ரீமா கனகதனமோ. நான் உன்னை காண்கிற தேவனாயிருக்கிறேனே. நிமானகலத ரபோஷமானகந்து நிமனகதலபோ. என்னிடத்தில் வருகிறவர்களை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளாத தேவனாயிருக்கிறேனே. நீக்கமானகலதரபோ. என் அன்பின் கரங்களால் உன்னை அணைத்துக் கொள்ள ஆவலாயிருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமனகாலதலபோ ஷபாரகந்துரி மனகதலபோ. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறேனே. நீகலகாலதல போஷப ரகுந்து நிகானதனமோ. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீக்கமானகலதர போஷபாரஹந்துரி மனகதலபோ. உன் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறேனே. உனக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபல ஹந்து நீ மனகாலதரபோ ரீமி நிகாலகதலபோ ஷபால ஹந்து நீ மனகதலபோ. என்னிடத்தில் முழுமையாய் அறிக்கையிடுவாயாக. ரீ மாக்கபோ ரபலகதரபோ. நான் உன்னை கேட்டருளுவேன். நான் உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவேன். நீ கமானகலதரபோ ஷபாரஹந்து நீ மனகதலபோ. என்னுடைய சமாதானத்தினால் உன்னை நிரப்புவேன். நீக்கமானகத நீகலகதலபோ ஷபாரகதரபோ. உன் சஞ்சலத்தை, உன் துக்கத்தை, உன் துயரத்தை, உன் குறைவுகளை உன்னை விட்டு அகற்றுவேன். நீக்கமானகதலபோ. நீ துக்கமுகமா இருப்பது இல்லை.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுகிற தேவன், உன்னை சமாதானத்தினால் நிரப்புகிற தேவன், உன் துயரத்தை, சஞ்சலத்தை, துக்கத்தை, நெருக்கத்தை, நிந்தையை உன்னை விட்டு அகற்றுகிற தேவன், கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் செவி கொடுக்கிற தேவன், அவரிடத்தில் வருகிறவர்களை அவர் ஒருபோது புறம்பே தள்ளாத தேவன், தன்னுடைய அன்பின் கரங்களால் அணைத்து கொள்ள ஆவலாயிருக்கிற தேவன், உனக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன், உன் மீது மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன், நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை ஒருபோது புறக்கணியாத தேவன், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிற தேவன், உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவன், உன்னை கேட்டருளுகிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, வாழ்வின் குறைவுகளினால் நிந்திக்கப்படுகிறாயோ, துயரப்படுகிறாயோ, துக்கமுகமாயிருக்கிறாயோ, சஞ்சலமாயிருக்கிறாயோ, நெருக்கப்படுகிறாயோ, உன் இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றி விடுவாயாக. அன்னாளை போல தேவ சமூகத்தில் உன் இருதயத்தை முழுமையாய் ஊற்றி விடுவாயாக. உன் குறைவுகளை அறிக்கையிடுவாயாக, உன் நெருக்கத்தை அறிக்கையிடுவாயாக, உன் சஞ்சலத்தை, துக்கத்தை, துயரத்தை தேவனிடத்தில் ஊற்றி விடுவாயாக. அவர் உன் சஞ்சலத்தை, துக்கத்தை, துயரத்தை, நெருக்கத்தை, நிந்தையை உன்னை விட்டு அகற்றுவேன் என்கிறார். உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். உன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பேன் என்கிறார். உன்னை கேட்டருளுவேன் என்கிறார். நீ துக்கமுகமாய் இராதபடிக்கு உன்னை மகிழ்ந்திருக்க செய்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் தோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். நினையாத நாளிகையிலே வருகிற தேவனை நீ சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமாதானத்தினால் நிரப்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை கேட்டருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சஞ்சலத்தை, நெருக்கத்தை, துயரத்தை, துக்கத்தை பிள்ளைகளை விட்டு அகற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் நினையாத நாளிகையில் அவா ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
நீர் பரிசுத்தர், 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 வல்லவர், நல்லவர், அற்புதமானவர், அதிசயமானவர். ரீமா நகலதர போஷ பால ஹந்து ரீம நகாலதலபோ தீமாக்கபோ ரஹந்த நகாது நீமாக்கப ரகலத ரீகலதர போஷ பலகதலபோ தி மீக்கமா நகலதர போஷ பலகுந்து நீம நகாலதல போக்கத நிகனதனமோ ரிஹாலதர போஷ பலகுந்து நீமா கபனகத ரிகாலதர போஷ பலகுந்தனமோ தீமானகலதர போஷ பலகுந்து ரீம நகலதர போஷ பானகதனமோ ரீக்கமானகதல போஷ லிஹாந்து நீமா கபனகதலபோ திஹாலதல போஷ மனகுந்துல மாத்து நீம நகதல போஷ பலகுது ரீம நகாதலபோ திஹானதன மோஷ பலகுந்து நமாக்கப நிகதன மோத்து நிமானகதலபோ ரியாலதல போஷ பரகுந்து ரீம நகதலபோ. உம்மிடத்தில் வருகிற உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது புறம்பே தள்ளாதவரே. ரீக்கமானகதலபோ உம்முடைய அன்பின் கரங்களினால் உம்முடைய பிள்ளைகளை அணைத்துக் கொள்ளும்படியாய் ஆவலாயிருக்கிறவரே. ரீமி நீகலகாதரபோ பட்சபாதம் இல்லாதவரே. நீக்கமானகதரபோ ஷபாரகதரபோ நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாதவரே. நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிறவரே. ரீகிமி நிகாலதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறவரே. உம்முடைய பிள்ளைகள் மீது மனதுருகும்படி எழுந்தருளு எழுந்தருளுகிற தேவனே. நீக்கவாரகதரபோ ரியாலது ரிபீரி சமாக்கபது ரிகாலதரபோ உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டருளுகிறவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுகிறவரே. உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறவரே. நீக்கமான கோலதரபோ ஷபாலஹந்து நீமனகாலதரபோ உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை நிறைவாக்குகிறவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய சஞ்சலத்தை, துக்கத்தை, துயரத்தை, உம்முடைய நெருக்கத்தை, நிந்தையை, அவமானங்களை உம்முடைய பிள்ளைகளை விட்டு முற்றிலுமாய் அகற்றுகிறவரே. ரீக்கபாரா ஷகார ஹோ துரிமான கதிரியாலதலபோ தீக்கமான ஹத்து நீமாக்கபரக துரிமாக்கபோ ரகலதரபோ குறைவுகளோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு, நெருக்கத்தோடு, சஞ்சலத்தோடு, துயரத்தோடு, துன்பத்தோடு, துக்க முகத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா, நினைத்தருளுங்கப்பா. ரீமாக்கபோ ரகத்தனகா துணி மனகதலபோ ரீமனகாலதரபோ ஷமானகதரபோ என் பிள்ளைகளுடைய சஞ்சலத்தை, நெருக்கத்தை, நிந்தையை, துன்பத்தை, துயரத்தை, அவமானத்தை என் பிள்ளைகளை விட்டு அகற்றுவேன் என்கிறீரே. என் பிள்ளைகளுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவேன் என்கிறீரே. உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகள், நிந்தைகள் முற்றிலுமாய் அகற்றப்படுவதாக. அவருடைய சஞ்சலங்கள், துயரங்கள், துக்கங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் மாறி போவதாக. ரீஷமாக்கர ஹோதுரி ஹாலதுரி மாக்கபரகதரபோ தீமனகாலதலபோ நிகாந்து நிமனகதலபோ ரீக்கமனகதலபோ நிகாந்தனமோ உம்முடைய அன்பின் கரங்களால் உம்முடைய பிள்ளைகளை அணைக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம்.
ரீமோ நபலகதர வாக்கது நீமனகதலவோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்தையே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விசையாய் கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீ மீக்கபா ரகலோ தோரபா ஷபா ரஹோ துணி மனகதலவோ. உம்முடைய பிள்ளைகளுடைய சஞ்சலத்தை, துயரத்தை, நெருக்கத்தை, நிந்தையை, துன்பங்களை உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீ மாக்கபோ ரகந்தலஹாது நீ மானகலதரபோ ரீ மீக்கி நிகாலதரபோ ஷபா லகுந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை இனி துக்கமுகமாய் இராதபடிக்கு உம்முடைய மகிழ்ச்சியினால் நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், தீங்குகள், உபத்திரவங்களுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நெருக்கப்படுகிற தேசங்களுக்கு, துன்பப்படுகிற தேசங்களுக்கு அப்பா தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களால, யுத்தங்களால, பஞ்சங்களால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் பாராட்டுங்கப்பா. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? நீர் மனதுருகுகிற தேவன் அல்லவா? ஒரு விசையாய் தகப்பனே கண்ணோக்கி பாருங்கப்பா. நன்மையின் நாட்களை காணட்டும் தகப்பனே. சமாதானத்தை ஒரு விசையாய் கட்டளையிடுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், உபத்திரவங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே கடைசி கால அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக மிக சமீபம் என்பதை உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தினால திறக்கப்படட்டும் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிற உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற தகுதி உள்ளவர்களாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இதோ நினையாத நாளிகையிலே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.